Hi friends, welcome to our channel. நம்ம கௌதம் சருக்கு பிஸ்னஸ் டீல் கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கௌதம் சருடைய அசுர வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கண்டிப்பாக நம்ம கௌதம் சருடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமே நம்ம இலக்கியா தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம கௌதம் சாருக்கு என்னென்ன வேணுன்றத பார்த்து பார்த்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம கௌதம் சார் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயம்லாம் தோணவே கிடையாது. நம்ம கௌதம் சாருக்கு ஒரு லேப்டாப் வேணுன்றதை வாங்கி கொடுத்தாங்க. நம்ம கௌதம் சாருக்கு இப்போ ஃபோன் முக்கியம்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. இதுக்கெல்லாம் நம்ம இலக்கியாவுக்கு நீங்கள் எப்படி பாராட்டுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்குற ஒரு சூப்பரான ஒரு காட்சி வந்து வரப்போகுது. இந்த பைரவி, நம்ம அஞ்சலி எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா நடு ரோட்டுக்கு வர போகிறாங்க. இதுக்கு காரணமும் அந்த அஞ்சலி தான். இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு ஒரு பத்திரத்தை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க இல்லையா, அந்த பத்திரத்தில் எல்லா சொத்தையுமே பையனுக்கு அந்த எஸ்எஸ்கே பேருக்கு மாற்றுற மாதிரி டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எழுதி வச்சிருக்க போகிறாங்க. இப்போ அந்த எல்லா சொத்துமே பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனியோடு சேர்த்து எல்லாமே அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து போயிட போகுது. அதுக்கப்புறம் என்ன, இந்த அஞ்சலி பைரவி எல்லாம் நடு ரோட்டுக்கு வந்துட போகிறாங்க. ஆனால் இப்போ நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிஸ்னஸ் டீலில் பார்த்தீங்கன்னாக்கா சைன் போட்டு பிஸ்னஸை நல்லபடியாக பண்ணி முடிச்சு அதுக்கான பணத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் வாங்கிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு பணக்காரனா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா மாற போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த அஞ்சலி நம்ம பைரவி எல்லாருக்கும் நம்ம கௌதம் சார் தான் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இடமே வந்து கொடுக்க போகிறாங்க. இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யங்கள் வந்து காத்திருக்கு. இப்போ நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்துறதுக்காகவே இந்த பைரவி கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா வரப்போகிற எபிசோடுக்குன்னா ப்ரோமோவை கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைரவி நம்ம இலக்கிய வேலை செய்யக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த ஸ்கூலில் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கிய வேலை செய்கிறத வந்து பார்த்துடுறாங்க. நம்ம இலக்கிய அப்போ தான் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னாக்கா மாவு போட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த பைரவிக்கு உள்ளுக்குள்ளே பயங்கரமான சந்தோஷம் இருந்தாலும் எனக்கு அதை வெளியே காட்டிக்காம இந்த பைரவி நேராக நம்ம இலக்கியா கிட்ட போயிட்டு என்னுடைய குடும்பத்தோடைய மானத்தை வாங்குறியடி, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை இந்த பைரவி பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. அதே சமயத்தில் இந்த நம்ம இலக்கியா கிட்ட எதுக்காக போயிருக்காங்க அப்படின்னா நம்ம கௌதம் வந்து எங்கே இருக்காரு, நம்ம இலக்கியாவுடைய வீட்டு அட்ரஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதம் சார்கிட்ட போயிட்டு கெஞ்சி எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்காக தான் இந்த பைரவி பதினாக்க நம்ம இலக்கியாவை பார்க்கறதுக்காக வந்து போயிருக்காங்க. நம்ம இலக்கியா பதினாக்க இந்த பைரவி கிட்ட தன்னுடைய வீட்டுடைய அட்ரஸை சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம இலக்கியா வந்து சொல்லவே மாட்டாங்க. அப்படியே வந்து சொன்னாலையும் நம்ம கௌதம் சார் அந்த வீட்டுக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி வேறு இப்போ சொத்தை வந்து எழுதி வாங்கிட்டு போயிருக்கா இல்லையா, அந்த விஷயத்தையும் நம்ம கௌதம் சார் வந்து சொல்லிடுவாங்க. அதுதான் அந்த கம்பெனிக்கு அந்த வீட்டுக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லை அப்படின்னு இந்த அஞ்சலியும் கார்த்திக்கும் வந்து சைன் வாங்கிட்டு போயிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன உரிமையில் என்னை வந்து கூப்பிடுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு அந்த விஷயத்தை போட்டு உடைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பைரவிக்கு உண்மை தெரிய வரும். இந்த அஞ்சலியை போட்டு வறுத்தெடுக்க போகிறாங்க இந்த பைரவி. இப்படி நடந்தால் செமையாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த டேரக்டர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு வரப்போகிற எபிசோடில் தான் தெரிய போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.